பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
அவர் வம்ச வம்சமா அவர்கள் குழந்தைகள் சாப்பிடும். யார் புஷ்பவனம் போடுறாரோ பெரியாழ்வார போல, கூரத்தாழ்வான போல, அனந்தாழ்வான போல பகவானுக்கு புஷ்பவனம் போட்டு பெரியாழ்வார். கனகாபிஷேகமே பண்ணினான் பாண்டியராஜன். கனகாபிஷேகம் பண்ண கனகங்கள் எல்லாம் ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்து விட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தன்னுடைய சொத்தையும் தோட்டமா போட்டு புஷ்பகங்கரியம் பண்ணிட்டு கோவில் பிரசாதத்துக்கு நிற்கிறார். பெருமாள் கொடுக்கிற பிரசாதம் போறோம். நம்ம ஸ்ரீரங்கத்துல தொண்டரடி பெரியாழ்வார் திருமண்டங்குடியிலேருந்து இருக்கிற நிலங்கள்லாம் வித்து இங்க காவிரி திரையில ஒரு பெரிய நிலம் வாங்கி இங்க பூந்தோட்டம் போட்டு பெருமாளுக்கு தினம் திருமாலை அர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். இவெல்லாம் புஷ்ப கைங்கரியம் பண்ணியே பெருமாளை வசப்படுத்தி விட்டார். அதை விட ஆச்சரியம் கூரத்தாழ்வான் ரெண்டு கண்ணையும் கொடுத்து விட்டார். ரெண்டு கண்ணையும் கொடுத்து விட்டு திருமாலிருஞ்சல் தோலை போய் தடவி தடவி பூத்திருக்கான்னு பார்த்து, தடவி தடவி ஏழைகள் துளசி இருக்கான்னு பார்த்து தண்ணீர் விட்டு அப்படி கைங்கரியம் பண்ணிருக்கிறார் கூரத்தாழ்வான் பன்னிரண்டு வருஷம். ஏன்னா கைங்கரியம் பண்ணாமல் எந்த காரணத்தாலையும் கைங்கரியம் பண்ணாம இருக்க முடியாது. கைங்கரியம் பண்ணி பழக்கம் உடையவாள் எந்த காரணத்தாலையும் கைங்கரியம் பண்ணாம இருக்க முடியாது. ஒரு எந்த வியாஜத்தினாலையும் கைங்கரியம் பண்ணாம இருக்க முடியாது. பன்னிரண்டு வருஷம் அழகருக்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணினார். அனந்தாழ்வான் கர்ப்ப பூர்ண கர்ப்பவதியான ஸ்திரீகையும் அழைச்சென்று போய் அங்க ஏரிக்கு மண்ணள்ளி கொட்டி கொண்டு தானும் தன்னுடைய தேவியமாக புஷ்ப கைங்கரியம் பண்ணினார். பூந்தோட்டம் போட்டுதான் அலமேலுமங்க தாயாரும் பெருமாளுமே சேர்ந்து விளையாட வந்தாலாம். அந்த தோட்டம் சேர்ந்து விளையாட வந்தாலாம். அப்படிலாம் ஆசைப்படணும் நம்ம, நம்ம எல்லாம் அப்படி ஆசைப்படணும். ரங்கநாதனுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணாம மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனே நெஞ்சு தன்னா அரங்கார்க்கு ஆட்படாம ஏன் பிறந்தேன்னு அலறா இல்லையா ஆழ்வார். அவனுக்கு கைங்கரியம் பண்ணணுமே. பூஷணானி சமர்ப்பீவம் அனர்க்யானி சதுர்முகா குபேர சம்பதம் நூனம் பிராப்னுவந்தி நசம்சயகா. விலை உயர்ந்த பூஷணங்கள்லாம் பெருமாளுக்கு போட்டு பார்க்கணுமா? பெருமாளுக்கு போட்டு பார்க்கணும். புருஷோத்தமன்னு ஒரு பெரிய ராஜா இருந்தா அவனுடைய ராணி ரெண்டு பேருமா கோபாலனை பார்க்க வருவாளாம். புரி ஜெகநாதத்துக்கு சமீபத்துல சாட்சி கோபாலன்னு ஒரு க்ஷேத்திரம். இந்த கோபாலனை பார்க்க வருவா. ராணி ராஜாவுமா குழந்தையாக நினைக்கிறா, தன் குழந்தைன்னு நினைக்கிறா. குழந்தையே அப்படின்னு கேட்டுன்னு வருவா அந்த மகாராணி. ஒரு நாளைக்கு தோணித்து, நம்மளுக்கு ஒரு அம்பி பிறந்தா இப்படி வச்சிருப்போமா? எண்ணெய் கசமா ஒரு துணியை கட்டின்னு ஒரு பச்சை துளசி மாலையை போட்டு நிக்கிறோமே, நம்ம பார்த்து பையனா தான் அப்படி வச்சுப்பான், குழந்தை குழந்தைன்னு கூப்பிடுறோமே, நம்ம பக்தி பொய்யாச்சேன்னு தோணு.
நகையெல்லாம் கழட்டி போட்டுட்டான் என்னன்னு தோணித்து. ராஜா என்ன சொல்லுகிறோம் கடைக்கண்ணால பார்த்தா ராஜா தயாரா இருக்கிறார். போடே அப்படின்னு விட்டார். அவ்வளவுதான். உடனே வைர மூக்குத்திய வைர நெக்லஸ் எல்லாம் கழட்டி கொடுக்கிறா, தன்னுடைய உச்சி பூவெல்லாம் கழட்டி கொடுக்கிறா, ஒட்டியானத்தெல்லாம் கழட்டி கொடுக்கிறா, கங்கணத்தெல்லாம் கழட்டி, எல்லாம் கணக்கச்சிதமாக இருக்கு அந்த கோபாலன் இருக்கு. எல்லாத்தையும் பூட்டி போட்டு என்ன மகாராணிகள் மகாராஜாக்கள் அர்ப்பணம் பண்ணுதானே, எவ்வளவு நகைகள் ஒவ்வொரு கோவில்லையும் இருக்கு. இன்னைக்கு வந்தவனா இவன் பரம்பரையை அர்ப்பணம் பண்ணா, இன்னைக்கு வந்தவனா அர்ப்பணம் பண்ணா, ஒவ்வொன்றும் எப்பேற்பட்ட மகாராஜா ராணிகள்லாம் அர்ப்பணம் பண்ணது பெருமாளுக்கு வேணும்னு அப்படி விசேஷமா அலங்காரம் எல்லாம் அர்ப்பணம் பண்ணிவிட்டா. பிரதானம் இந்த மூக்குத்தி நாசாகிரே நவமௌக்திகன்னு புல்லாக்குன்னு ஒண்ணு போடுவா இல்லையா, அது கண்ணனுக்கே பிரத்யேக பூஷன். சிங்க பெருமாளுக்கு போட முடியாது, பிள்ளையாருக்கு போட முடியாது, எந்த பெருமாளுக்கு போட முடியும்? நம்ம கண்ணனுக்கு தானே போட முடியும். அந்த மூ அந்த அந்த புல்லாக்கு போடணும். அவளுக்கு ஆசை வந்தது. கைக்கு கொடுத்தா அந்த அர்ச்சகால் என்ன பண்ணா, மூக்குல ஓட்டை இல்லம்மா, கையில வச்சுட்டா அழகா இவ்வளவு நகை போட்டுணும் தானே, எங்களுக்கு திருப்தி இல்லை. கிருஷ்ணா உன்னுடைய உருண்ட முகத்துக்கு இதை போட்டுண்டா எப்படி இருக்கு, எடுப்பான மூக்குக்கு இதை போட்டுண்டா அடம் பண்றிய, இவ்வளவு அடம் பண்றிய, போட்டுண்டா என்ன என்று நினைச்சு கொண்டு அதே தாபத்தோட தன்னுடைய வீட்டுக்கு வந்தா தூக்கம் இல்லையா. ராத்திரி பூரா அந்த குழந்தைக்கு என்ன புல்லாக்க போட்டுக்க மாட்டேன்னு கொடுத்தே, அது அதை குண்டு மூஞ்சிக்கு போட்டா நன்னா இருக்குமே, அது மாட்டேங்குது, இவ்வளவு அடம் பண்றதே, அது அதை போட்டுண்டா என்ன செய்வேன், நன்னா இருக்குமே, எனக்கு பாக்கியம் இல்லையே கிருஷ்ணா நீ போட்டுண்டா என்று அழுது அழுது அந்த மகாராணி சித்த கண்ணை இருந்திருக்கும் பொழுது நீல பாலனா ஒரு குழந்தை தொகச்சு மேல ஏறானா, கட்டிண்டா. ஏண்டாப்பா? அம்மா நான் மூக்கு குத்தின்னு இருக்கேன்மா, எண்ணெய் கசங்கள்லாம் ஏறி இருக்கு, திருமஞ்சனம் பண்ணி பாரு ஓட்டை இருக்கும். மறுநாள் காலமே ஓட்டமா ஓடி இருந்த அர்ச்சகால கூப்பிட்டு அந்த திருமஞ்சனம் பண்ணி சுவாமி மூக்குல ஓட்டை இருக்காமே, திருமஞ்சனம் பண்ணி பார்த்தா ஓட்டை இருக்கு. உடனே அந்த புல்லாக்கு போட்டு விட்டு பரம திருப்தி அடைஞ்சாலாமா. நம்ம ஆசைப்பட்டோம்னா பகவான் ஏத்துக்கிறான். இல்ல பெருமாளுக்கு என்னத்துக்கு, பெருமாளுக்கு என்னத்துக்கு, பெருமாளுக்கு என்னத்துக்கு, நான் உனக்கு என்னத்துக்கு, உனக்கு என்னத்துக்கு. உள்ள வச்சிருந்தது திருட்டு போயிடுச்சு. திருட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கடைச்சு கொடுத்து கடைச்சது வரமாட்டேங்கிறது. குபேர சம்பதம் நூனம் பிராப்னுவந்தி ரசம்சய தூபமாக்ராபயன் நித்யம் பக்தியா மாம் பத்மசம்பவா தூத பாபகா புண்ணியலோகம் சகச்சதி ந சம்சயகா. தீபமுஜ்வால்யமே நித்யம் மந்திரே பக்தி பூர்வகம் சர்வம் மங்களமாப்னோதி சந்ததம் சந்தானம் பாக்யமேவச்சே. ஒரு பெரிய மகாராணி, விஷ்ணு தர்மம்னு ஒரு கிரந்தம் இருக்கு, அதுல சொல்லப்படும் பகவானுக்கு தீபம் போடுறோம், தீபம் போடுறதனுடைய பாக்கியத்தை சொல்ற. ஒரு ஒரு பெரிய மகாராணி, அவந்தி தேசத்தினுடைய ராணி, அவளுக்கு லலிதான்னு பெயர். பெரிய ராணி. அவளுக்கு கோவில்ல தீபம் போடுறதுல அவளுக்கு ரொம்ப ஆசையா. சும்மா கோவில்ல போய் சகசிர தீபம் போட்டுட்டே இருப்போம், லட்ச தீபம் போட்டுட்டே இருப்போம், கோவிலுக்கெல்லாம் பெரிய பெரிய குத்து விளக்க வாங்கி கொடுப்போம், பெரிய பெரிய சரவிளக்க வாங்கி கொடுப்போம், தீப கன்னிகைகள் வாங்கி கொடுப்போம். இப்படி எப்ப பார்த்தாலும் கோவில்ல தீபம் போடுறதுல அவளுக்கு ரொம்ப ஆசை. ஒரு நாள் ஒரு ரிஷி வந்தாரு, அவளை பார்த்து கேட்டால், ஏமா நீ தீப கைங்கரியத்துல இவ்வளவு ஆசை உனக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவளுக்கு பூர்வ ஜென்ம ஞானம் உண்டா. உடனே அவளை சொன்னால், சுவாமி பூர்வ ஜென்மத்துல நான் எலியா இருந்தேன், இப்ப லலியா இருக்கேன் இல்லையா, எனக்கு லலிதான்னு பெயர். பூர்வ ஜென்மத்துல நான் எலியா. ஒரு விஷ்ணு கோவில்ல தீபம் எரிஞ்சுட்டு இருந்தது. அந்த தீபம் அணையிற சமயத்துல முணுக்கு முணுக்கு முணுக்குன்னு இருந்தது. நான் வந்து அந்த திரிய தின்னுடலாம்னு நினைச்சுண்டு அந்த எண்ணெயோட கூடிய திரியில வாசனை என்ன மூக்கு இழுத்தது. அதனால போய் அதை திங்கலாம்னு நினைச்சுண்டு அதை போய் நின்று போனேன். அது நான் இப்படி இழுக்கிறதுக்கு பதிலா அப்படி கிளம்பிடுச்சு. அப்படி கிளம்பிடுதும் பெரிய சுடர் வந்தது. சுடர் வந்ததும் பயந்துன்னு நான் ஓடி வந்துட்டேன். எனக்கு கணக்கு எழுதுறவன் காலியா சித்திரகுப்தன், அவன் விஷ்ணு தீபத்திலே கார்த்திகை மாசத்திலே தீபம் போட்ட அப்படின்னு எழுதி தீபம் போட்டால் எழுதி அவன் தீபம் போட்டதனுடைய பிரயோஜனமாக இந்த ஜென்மாவில மனுஷ ஜென்மம், அதுலேயும் மகாராஜனுக்கு விஷ்ணு பக்தனான மகாராஜனுக்கு வாழ்க்கப்படுற மகாராணியான ஜென்மம், அதுக்கு மேலே உங்களை போன்ற சத்சங்கம், எனக்கு சந்தான பாக்கியம், வீட்டுல நிறைய சகல விதமான சௌபாகியம் இவ்வளவும் கிடைச்சு பூர்வ ஜென்ம ஞானமும் எனக்கு இருந்துதானா நான் ஏன் விஷ்ணு பக்தி பண்ண மாட்டேன்? இந்த ஜென்மாதான் எனக்கு கடைசி. நானும் அப்பேற்பட்ட ஒரு விஷ்ணு பக்தி பண்ணேன். இது பூர்வத்துல பண்ணின ஒரு சல்பமப்பி சொல்பம் புண்ணியம் எனக்கு பெரிய பாக்கியத்தை கொடுத்துடுத்து அப்படின்னு சொன்னா, அப்போ ஸ்ரத்தா பூர்வமா கோவில்ல போய் ரங்கநாயகி சந்நிதியிலே, ரங்கநாதன் சந்நிதியிலே, சுதர்சன சந்நிதியிலே ஒரு நை தீபம் போட்டா எவ்வளவு பகவானுக்கு உகந்திருக்கும், அதுல எவ்வளவு சந்தோஷம் பகவானுக்கு இருக்கும். தீபமுஜ்வால்யமே நித்யம் மந்திரே பக்தி பூர்வகம் சர்வம் மங்களமாப்னோதி சந்தானம் பாக்யமேவ சே. ஒவ்வொரு சேவைகள், பிரம்மோற்சவங்கள் முதலியவைகள் அந்தந்த சேவைகள்ல பகவானை பார்த்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றார். நிறைய சொல்லிட்டு போறார். நமக்கு இருக்கிற அவகாசத்துக்கு பொதுவா எல்லாம் பக்தியினுடைய பிரபாவத்தை தானே சொல்றது. அது மாதிரி பகவான் இடத்துல புண்ணியங்கள் ஏதாவது பண்ணிட்டோமானா எவ்வளவு பாக்கியங்கள் இருக்கோ அது மாதிரி அபராதங்களும் பண்ணிவிட்டாக்க செங்கோல் ஒண்ணு தனியா வச்சுருக்கிறார் ரங்கநாதர். இப்படி தட்டி விடுறான். சக்கரம் கதையெல்லாம் வச்சிருக்காரு. அதெல்லாம் நம்ம வரையிலும் பிரயோகம் பண்ண மாட்டோம், அதுக்கெல்லாம் ஆள் வேற. சக்கரத்தை கண்டு நமக்கு பயம் வேண்டாம், நம்ம கிட்ட அது வரவே வராது. சக்கனால சக்கரம் அவர் கைக்கு அழகா இருக்கு. சங்கு ஒரு சங்கு வெற்றி ஆழு வெற்றி அச்சோ ஒருவர் அழகியவா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கலாம். சங்கு சக்கரம் அவருக்கு அழகாவே இருக்கு. கதை பிடிச்சிருக்கிறது ஒரு அழகா இருக்கு. அதெல்லாம் நமக்கு உபயோகப்படுத்த மாட்டோம். பின்னாடி ஒழிச்சு ஒரே பெரம்பு வச்சுருக்கார். எப்ப வந்தாலும் இந்த பெரம்பு ஒண்ணு வச்சிருக்கார். அதை கண்டுதான் நமக்கு பயம். ஏன்னா சமயத்துல பட்டுன்னு அடிச்சுடுவோம். ஏன்னா அப்பா இல்லையா, குழந்தை தப்பு பண்ணா அவர் குட்டு குட்டத்தான் குட்டுவா, ஆனா கொல்ல மாட்டான். நமே பக்தகா பிரணஷ்யதி, என் பக்தன் நாசமே ஆக மாட்டான், கொல்ல மாட்டார். தப்பு பண்ணினா ஒரு தட்டு தட்டுவர். இவன் திருந்தனுங்கிறதுக்காக க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா, அவன் சீக்கிரம் திருந்தனம் அப்படிங்கிறதுக்காக நம்ம தனி செங்கோலை கண்டுதான் நம்ம பயப்படணுமா. அதனால அபராதங்கள் இல்லாம இருக்கணும். அந்த செங்கோ தட்டி விடுவரே அப்படிங்கிற எண்ணத்தை காட்டிலும் அப்பாவுக்கு உகந்திருக்கணும், அப்பா கண்டிப்பரே அப்படிங்கிற எண்ணத்தை காட்டிலும் அப்பாவுக்கு உகந்திருக்கணும்னு ஆசைப்படுற குழந்தைகள் தானே நல்ல குழந்தைகள்.
அவர் கண்டிப்பாருங்கிற பயத்தினால நாம் ஜாக்கிரதையா இருக்கிறத காட்டலாம். நாம் இப்படிலாம் இருந்தா தான் அப்பாவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நாம் பகவான் நம்மளை தண்டிக்கிறது கண்டிக்கிறது அப்புறம் கேட்டோம். பகவானுக்கு உகந்து நாம் வாழணுமானால் ஆலய வழிபாடுகளிலே சில அபராதங்கள் இருக்கு, அது இல்லாம இருக்கணும். பாத்ம புராணத்திலையும் வராக புராணத்திலையும் சொல்லப்படுறது, ஸ்ரீரங்க மகாத்மியத்திலையும் சொல்லப்படுறது, துவாத்ரிம்சத் முப்பத்தி ரெண்டு அபராதங்கள் சொல்லப்படுறது. கோவில்களை நாம் செய்யக்கூடிய அபராதங்கள் அதெல்லாம் அவசியம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தர்மம் இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரியாமையே அபராதங்கள் பல பேர் பண்ணிட்டு இருக்கா. தெரிஞ்சு பண்றவாளை பத்தி பேச்சே இல்லை, தெரியாமையே பண்ணிட்டு இருக்கா. அதனால சின்ன சின்ன நோட்டீஸ் கூட போட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம். கோவில்கள் கூட செவுத்துல எழுதி விடலாம். இந்த அபராதங்கள் பண்ணாம இருக்கலாமே. ஆனா கோவில பார்த்தா சகஜமா இருக்கு இந்த அபராதங்கள். அதெல்லாம் சொல்றா. தந்த சுத்திம் அகிருத்வைவம் அசனாத்வா மம மந்திரம் பிரவேசோ மம மூர்த்தியாஸ்த ஸ்பர்சோ மம சுதுசகா. பல்லு தேய்க்காம தீர்த்தமாடாம என் கோவிலுக்குள்ள வந்தாலோ என் மூர்த்தியை தொட்டாலோ எனக்கு துஸ்ஸகமா இருக்கு, அது சகிக்காம இருக்குங்கிறார் ரங்கநாதன். ஸ்பிருஷ்டுவா ரஜஸ்வலாம் நாரீம் நீச்சாம்ச பதிதான் நரான் மம மூர்த்திம் ஸ்பிருஷன் மூடஹ அபராதி பவேன் மம. ஸ்திரீகள் வீட்டுல இல்லாம இருக்கும் போது வந்த தீட்டு அல்லது வெளி மனுஷாளத்துல பழகின தீட்டோடு கூட என்னை வந்து தொட்டுட்டானால் அவன் அபராதி ஆயிடுறான். புரீஷோத்சர்ஜனம் மூத்ரோத்சர்க்கம் வாபிச்ச மைதுனம் கிருத்வாதமே தனம் ஸ்பிருஷ்டுவா அபராதி பவேன் மமே. மலமான சில காரியங்களை பண்ணிவிட்டு என்னை வந்து தொட்டாலும் எனக்கு சகிக்கிறது இல்லை. தந்தான் கேசான் குதம் சிஷ்ணம் ஸ்பிருஷ்டுவா மாஞ்ச ததா ஸ்பிருஷம் அபராதி பவேன் நூனம் மத்பக்தோபி ந சம்சயா. தலை தலையில கேசத்தை தொட்டு விட்டு என்னை தொடக்கூடாது, பல்லை இப்படி குத்தி விட்டு என்னை தொடக்கூடாது. இது மாதிரி தொடக்கூடாத அவயவங்கள் நம்ம சரீரத்துல இருக்கு, அதை தொட்டு விட்டு என்னை தொடக்கூடாது. அர்ச்சகாலாம் கவனிக்கலாம். வெளியில போயிட்டு வந்தா உடனே அங்க தீர்த்தம் தனியா அவளுக்கு ஒரு தீர்த்தம் இருக்கும், கரக பாத்திரம். அந்த உத்ரணியால கையை அப்படி சுத்தி பண்ணிட்டு தான் பெருமாளை தொடுவா. அந்த சிஷ்டாச்சாரங்கள்லாம் இன்னைக்கு ரங்கநாதன் இப்ப இருக்கு. அர்ச்சகால் தேடிடும் கையை அப்படி தொட்டுட்டு தானே தொடுறா, கையை அலம்பின்னு தான் பெருமாளை தொடணும். அபராதி ஆக்ராய புஷ்பம் துளசீம் சந்தனம் தூபமேவதே அர்ப்பயன் அவசிஷ்டம் மே அபராதி பவேன். பகவானுக்கு சமர்ப்பிக்கிற பூவை மோந்து பார்த்துட்டு கொடுக்க கூடாது. உபயோகப்படுத்தி விட்டு சந்தனம் தூபம் இவைகளை கொடுக்க கூடாது. நைவேத்தியங்களை நாம் சாப்பிட்டுட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடாது. பூஷணங்களோ வஸ்திரங்களோ மால்யம் புஷ்பங்களோ எதையும் நாம் நாம் சாப்பிட்டு பகவானுக்கு கொடுக்கக்கூடாது. கிருதம் மது ததிக்ஷீரம் சர்க்கராம் ச பலானி ச ஸ்வயம் புக்த்வாத நைவேத்தியம் அர்ப்பயன் மம பாபகிருதி. நாம் சாப்பிட்டுட்ட நெய் மிச்சத்தை கோவிலுக்கு கொடு. தேன் தானே கொஞ்சம் குடிங்க, நான் நக்கி பார்க்க, அப்புறம் கோவிலுக்கு கொடு. பால் தானே கொஞ்சம் ஒரு காஃபி போட்டுக்கு எடுத்து வச்சுன்னு பாக்கிய கோவில் கொடு என்று நாம் உபயோகப்படுத்திண்டு அல்லது நாம் குடிச்சு விட்டு அப்புறம் பகவானுக்கு கொடுக்க கூடாதான். ஜனன மரண ஆசௌச்சங்கள் இருக்கிற காலத்திலே கோவில்களுக்கு போகக்கூடாது. ஆசௌஜ காலே பிரவிசன் மந்திரம் மம பாபகிருதி. கோவிலுக்கு போகும்பொழுது கருப்பு வஸ்திரம் சிவப்பு வஸ்திரம் இவைகளை கட்டின்னு போகக்கூடாது. கையில கட்டின்னு போகக்கூடாதுன்னு மட்டும் சொல்றா இல்லையா? கருப்பு வஸ்திரம் சிவப்பு வஸ்திரம் மலிஞ்சு போயிட்டதுனால.
அதெல்லாம் கட்டினா அந்த கோவிலுக்கு போறாளேன்னா அது தம் தம் நியமமாஸ்தாய, தப்பு இல்லை. அது அந்த தேவதைக்கு அதை கட்டிட்டு போகணும். அந்த தேவதைக்கு கருப்பு துணி கட்டின்னு தான் கிராம தேவதைகளுக்கோ க்ஷுத்ர தேவதைகளுக்கோ போகணும். அதனால சாஸ்தா கோவிலுக்கு போனா கருப்பு துணி தான் கட்டின்னு போகணும். சக்தி கோவில்களுக்கு காளி கோவிலுக்கு போனா சேப்பு துணி தான் கட்டின்னு போகணும். ரங்கநாதன் கோவிலுக்கு தானே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.